நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சார், நான் வெளியே வந்துட்டு நான் எல்லா ஆதாரத்தையும் காமிச்சு உங்களுக்கு நான் வைக்கலைங்க சார், ஓகேங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இது நீங்க எடுத்துக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்ல.
Okay okay.
தயவு செஞ்சு என் ஃபேமிலி அசிங்கப்படுத்த வேணாம் சார், ப்ளீஸ், ஓகேங்களா?
இல்ல, அப்படி நாங்க யாரும் செய்ய மாட்டோம். நீங்க உண்மையை சொல்லுங்க, நாங்க யாரும் செய்ய மாட்டோம்.
ரொம்ப அசிங்கப்படுத்திட்டீங்க சார்.
இல்ல இல்ல, அந்த மாதிரி யாரும் செய்ய மாட்டோம்.
எங்க அப்பா தற்கொலை பண்ணிக்கிட்டு அந்த வரைக்கும் பேசிட்டீங்க. இதுக்கு மேல பேச ஒண்ணும் இல்ல. ஒரு பொம்பளை பிள்ளை காசு இருக்கவங்க என்ன வேணா பண்ணலாம்னு நீங்க காமிச்சிட்டீங்க, அவ்வளவுதான் சார்.
பல ஆண்களை திருமணம் செஞ்சு நகை பணத்தை ஏமாற்றி தலைமறைவாய் இருந்த கொடுமுடியை சேர்ந்த சந்தியா அப்படின்ற இளம்பெண் புதுச்சேரியில போலீசாரால கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க கிட்ட நடத்தின விசாரணையில பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. அது என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை சேர்ந்தவர் தான் மகேஷ் அரவிந்த். இவங்களோட பெற்றோர் மற்றும் உறவினர்கள் திருமணத்துக்கு பெண் தேடி வந்திருந்திருக்காங்க. இந்த நிலையில கடந்த 6 மாசங்களுக்கு முன்னாடி செல்போன் ஒரு ஆப் மூலமா ஈரோடு மாவட்டம் கொடுமுடியை சேர்ந்த சந்தியா, வயசு அவங்க 32 அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அவங்க மகேஷ் அரவிந்துக்கு அறிமுகமாயிருக்காங்க. செயலியை தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலமாவும் இவங்க 2 பேரும் பேசி வந்திருக்காங்க. அப்போ தன்னோட திருமணத்துக்கு தமிழ்ச்செல்வி அப்படின்ற ஒரு இடைத்தரகர் வரன் தேடி கொண்டிருக்கிறதா சந்தியா தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்ச்செல்வியும் மகேஷ் அரவிந்துக்கு அறிமுகமாயிருக்கிறாங்க. இவங்க 2 பேரும் பழகி வந்த நிலையில தன்னோட தாய்க்கு உடல்நிலை சரியில்லை, வீட்டுல அவசரமா திருமணம் ஏற்பாடு பண்றாங்க, தன்னை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு மகேஷ் அரவிந்த சந்தியா வற்புறுத்தி இருக்காங்க. இதையடுத்து தமிழ்செல்வி தலைமையில மகேஷ் அரவிந்துக்கும் சந்தியாவுக்கும் கடந்த ஜூன் மாதம் பழனி அருகே இருக்கக்கூடிய ஒரு கோவில்ல திருமணம் அப்படின்றது நடந்திருக்கு. இந்த திருமணத்தை மகேஷ் அரவிந்தோட பெற்றோரும் ஏற்றுக்கொண்டதோட 12 பவுன் நகையும் சந்தியாவுக்கு வாங்கி கொடுத்திருக்காங்க. 3 மாதங்களுக்கு பின்னாடி சந்தியாவோட நடவடிக்கையில மகேஷுக்கு சந்தேகம் வந்திருக்கு. சந்தியாவோட மொபைல பல ஆண்களோட அவங்க ஒன்னா இருக்கக்கூடிய புகைப்படங்களையும் பார்த்து அரவிந்த் ஷாக் ஆயிருக்காரு. அதற்கு பின்னாடி சந்தியாவோட ஆதார் கார்டுல அவரோட கணவர் பெயர் இருக்க வேண்டிய இடத்துல வேற ஒரு நபரோட பெயரும் இருந்திருக்கு. மேலும் சந்தியாவோட வயசும் அதிகமா இருக்கிறதும் தெரிய வந்திருக்கு. இதனால அதிர்ச்சி அடைந்த மகேஷ் அரவிந்த் சந்தியாவிடம் இது குறித்து கேட்டிருக்காங்க. அப்போ வாக்குவாதம் முத்தி கோபமடைஞ்ச சந்தியா அவரோட குடும்பத்தையும் பாத்தீங்கன்னா மிரட்டி இருக்காங்க. இதனால உஷாரான மகேஷ் சந்தியாவிடம் சமாதானம் பேசுற மாதிரி நைசா பேசி தாராபுரத்துல இருக்கக்கூடிய அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு அழைத்துட்டு போயிருக்காங்க. அப்ப விசாரிச்சுக்கிட்டு இருக்கும் போதே சந்தியா அங்கிருந்து தப்பி இருக்காங்க. இதை தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில சந்தியாவுக்கு கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பே சென்னையை சேர்ந்த ஒருத்தரோட திருமணம் நடந்து முடிஞ்சதும் அதன் மூலமா ஒரு குழந்தை இருப்பதும் தெரிய வந்திருக்கு. திருமணமாகாத 40 வயதை கடந்த ஆண்களை குறி வச்சு சந்தியா மோசடியில ஈடுபட்டு வந்திருக்காங்க. காவல் உதவியாளர், மதுரையில் ஒரு காவலர், சர்வேயர், கொடுமுடியில ஒரு இளைஞர் அப்படின்னு பலரையுமே ஏமாற்றி திருமணம் செஞ்சிருக்காங்க. அவங்களோட மனைவி போல சில மாசங்கள் வாழ்ந்துட்டு வேணுமுனே தகராறுல ஈடுபட்டு நகை பணத்தோட சந்தியா தலைமறைவாகிடுவாங்களாம். இது மாதிரி பல பேர்கிட்ட லட்சக்கணக்கில் பணத்தை பறிச்சிருக்கிறாங்க சந்தியா. இதற்கு தமிழ் செல்வி அப்படின்ற ஒரு பெண்ணும் உடந்தையா இருந்தது தெரிய வந்திருக்கு. தொடர்ந்து சந்தியாவை பிடிக்க தாராபுரம் அனைத்து மகளிர் போலீசார் அவங்க கிட்ட தொடர்ந்து விசாரணையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துலதான் தப்பியோடிய சந்தியா தலைமறைவாயிருக்காங்க. இதனிடையே மகேஷ் அரவிந்துக்கு ஏற்பட்ட இந்த நிலையை பார்த்து மன உளைச்சல்ல இருந்து வந்த அவரோட தாத்தா அண்மையில தற்கொலை செஞ்சுக்கிட்டதாகவும் சொல்லப்படுது.
தலைமறைவா இருந்து வந்த சந்தியாவை போலீசார் தீவிரமா தேடி வந்த நிலையில புதுச்சேரியில பதுங்கி இருந்த அவரை போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. கைதான அவங்க மீது கொலை முயற்சி, ஏமாற்றி பணம் பறித்தல், பல திருமணங்கள் செய்தல், ஆபாச வார்த்தைகளால் திட்டுதல் அப்படின்னு 4 பிரிவுகள்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. மேலும் பல்லடம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோவை சிறையிலையும் போலீசார் அடைச்சிருக்காங்க. சந்தியாவால ஏமாற்றப்பட்ட 20க்கும் மேற்பட்ட ஆண்கள் ஆன்லைன் மூலமா புகார் அளிச்சிருக்கிறதா போலீசார் தரப்புல கூறப்படுது. சந்தியாவால சுமார் 50 பேர் ஏமாற்றப்பட்டிருக்கலாம் அப்படின்ற தகவல் வெளியாயிருக்கு. தற்போது விசாரணை வளையத்துல சந்தியா இருக்கிறதால இந்த விவகாரத்துல மேலும் பல அதிர்ச்சிகரமான தகவல் விரைவில் வெளியாகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.